வணக்கம். முனைவர் ப. Manikandan, தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் எஸ் என் எஸ் ராஜலட்சுமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக ஆற்றுப்படை நூல்களில் அடுத்ததாக சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை பாணர்களை பற்றி கூறப்படும் நூல். பாணர்களின் வரலாற்றை எடுத்து இயம்பும் நூல். பாணர்கள் மூன்று வகைப்படுவர். ஒன்று இசைப்பாணர், இரண்டாவது யாழ் வாசிக்கும் யாழ்ப்பாணர், மூன்றாவது மண்டைப்பாணர், அதாவது இறந்துண்டு வாழ்வர் என வகைப்படுத்துவர். சிறிய யாழ்ப்பாணர் சிறிய யாழை கையில் வைத்து இருப்பவர், பெரிய யாழ்ப்பாணர் பெரிய யாழை கையில் வைத்திருப்பவர் என இரு வகைப்படுத்துபவர். பாணர்களின் பகுப்பு முறையாக பாணர்கள் இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். இந்த பாணர்களை சிறியாழ், பெரியாழ் என பகுத்து இனம் காணலாம். இன்குரல் சீரியாழ் இடவையின் தலையீ என வரும் சிறுபாணாற்றுப்படை அடிகள் மூலம் நூலின் பெயர் பொருத்தம் புலனாகும். பெரும்பாணாற்றுப்படையை விட அளவில் சிறியது. அதன் காரணமாகவும் இது சிறுபாணாற்றுப்படை எனவும் அழைக்கப்படுகின்றது. பொருள் ஆற்றுப்படை நூலாகவும் புறத்திணையில் அமைந்த இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வரிகளை உடையது. இந்நூலை நல்லூர் நத்தத்தனார் பாடியுள்ளார். பாட்டுடை தலைவனாக ஓய்மநாட்டு நல்லியக்கோடன் இடம்பெறுகிறார். சிறுபாணாற்றுப்படையில் மாவிலங்கை என்னும் தலைநகரிலிருந்து ஓய்மநாடு என்னும் பகுதி ஆண்டவன் நல்லியக்கோடன். இவன் சங்ககால வள்ளல்களுள் ஒருவன். கடையேழு வள்ளல்களுள் காலத்தால் பிந்தியவன். ஓவியர் குடியில் தோன்றியவன். ஓவியக்குடி நாகர்குடியினுள் ஒரு பிரிவாகும். ஓவியர் பெருமகன் என்பதே ஓய்மான் என மருவியது என்பர் வரலாற்றாசிரியர். விரலியின் கன்னம், கூந்தல், நுதல், நோக்கு, எயிறு முதலான பத்து உருபுகள் இந்நூலில் வர்ணிக்கப்பட்டுள்ளன. உப்பு வணிகர் வண்டியில் உப்பு மூட்டையை ஏற்றிச் செல்லும் பொழுது தம் மனைவி மக்களுடன் பிள்ளைகளைப் போல வளர்த்த மந்தியையும், அதாவது குரங்கையும் அழைத்துச் செல்வது வழக்கம். நுணா மரத்தின் கட்டையால் மணிகள் கடைந்து அம்மந்திகளை அழகு செய்தனர் என்ற குறிப்பும் இடம்பெற்றுள்ளது. அசுரர்கள் தவமிருந்து வானத்தில் இயங்கும் முப்புரங்கள் பெற்றனர். அதன் மூலம் மக்கள் அனைவரும் துன்பம் இழைத்தனர். சோழன் தொடியன்தோள் செம்பியன் அசுரரின் தூங்கெயிலை அழித்தான் என்று புராணக் கதையையும் கூறுவர். ஆயின் உண்மை வரலாறு வேறு. வாணி ஆற்றங்கரையில் இருந்த வானம் எனும் ஊரின் கடவுள் அஞ்சி என்பவன் ஒரு வலிய அரிய கோட்டையை கட்டியிருந்தான். அதற்கு தூங்கெயில் கதவம் என்றும் பெயர். தூங்குதல் என்றால் தொங்குதல் என்றும், எயில் என்றால் மதில் என்றும், கோட்டை அம்பு என்றும் பொருள். தூங்கெயில் கதவம் என்பது தூங்கெயில் எனச் சுருங்கி வழங்கப்பட்டது. வலிய மதிலும் கொடிய போர்க்கருவிகள் மறைந்த தூங்கெயில் கதவும் கொண்ட இக்கோட்டையை போரிட்டு அழித்து வென்றதால் சோழன் மன்னன் தொடியன் தோள் செம்பியன் தூங்குயில் எறிந்த தொடித்தோள் செம்பியன் என்று புகழப்பட்டான். இதனையே தூங்குயில் எறிந்த தொடிவிலங்கு தடக்கை நடா நல்லிசை நல்தேர் செம்பியன் என பாடல் வரிகள் எடுத்து இயம்புகின்றன. நல்லியக்கோடனுடைய அருங்குணங்களாக செய்நன்றி அறிதல், இன்முகமுடைமை, அஞ்சினோர்க்கு அளித்தல், கருதியது முடித்தல், அறிவு மடல் படுதல், வரிசை அறிதல், ஆண் அணி புகுதல் அதாவது எதிரியின் படைக்குள் புகுதல், அழிபடை தாங்கல், தன் படையை சிதறாமல் காத்த முறை, காமுற்படுத்தல், பிறரால் விரும்பப்படுதல், ஒருவழிப்படாமை, ஒருதலை பட்சமாக இல்லாமல் இருப்பது, சிற்றினம் இன்மை, இனியன் ஆதல், வெஞ்சினம் இன்மை, ஓதியது உணர்தல், அறிவு நன்குடைமை, வரையாது கொடுத்தல், கேட்டவர்க்கெல்லாம் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கொடுத்த செய்தியினை அறிய முடியும். இத்தனை தலைமை குணங்களை நல்லியக்கோடன் ஒருங்கே கொண்டிருந்தான் என்பதை இந்நூல் எடுத்து இயம்புகின்றது. சிறுபாணாற்றுப்படையினுடைய குறிப்பாக கடையேழு வள்ளல்களை பற்றிய தகவல் இருக்கு. அதாவது பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தது, பாரி முல்லைக்கு தேர் தந்தவன், காரி இரவலர்க்கு தேர் தந்த செய்தி, ஆய் அண்டிரன் நீலமணியும் நாகமும் தந்த கலிங்கத்தை சிவனுக்கு அளித்தவன், அதியமான் அஞ்சி ஔவைக்கு நெல்லிக்கனியை தந்தது, நல்லியன் தன் மனத்தில் உள்ளதை கூறி நாடி வந்தோரை நகைக்கச் செய்தவன், பொருட்களை வாரி வாரி வழங்கியவன். ஏழாவதாக ஓரி இரவலர்க்கு நாடுகளை பரிசாக தந்தவன். பேகன் முதலாக உள்ள ஏழு வள்ளல்களுக்கு பிறகு அவரது வள்ளல் தன்மையை தான் ஒருவனே சுமந்து கொண்டவனும் நல்லியக்கோடவன் என்பதனை எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் என்று சிறுபாணாற்றுப்படை நல்லியக்கோடனின் சிறப்பை எடுத்து இயம்புகின்றது. இப்பெருமை பெற்ற மன்னனின் வரலாற்றை எடுத்து இயம்பும் நூலாக சிறுபாணாற்றுப்படை அமைகின்றது. நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் மற்ற நூல்களை காண்போம்.